வணக்கம் அன்பே, வணக்கம் அன்பே, வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Super dress, thank you. நல்லா இருக்கா? இன்னைக்கு எங்கள் ஊரில் சந்தை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் போயிட்டு வந்தேன். ஓகேவா? கண்களிலே முத்தம் பார்த்தேன், கன்னத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை ஒன்றை தொலைத்து. சிரிப்பு சூப்பர், thank you. ஏங்க நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், 2 இந்த 1 இதெல்லாம் ஏன் போடுறீங்க சொல்லுங்கள். அன்பு, ஓகே. என் மேலே அன்பாக இருக்கீங்களா? Thank you thank you thank you. உதடுகளும் உதட்டு சாயமும் சூப்பர். லிப்ஸ்டிக் போட்டிருக்கு தெரியுதா? நான் வந்து கொஞ்சம் டார்க்காக போட்டேன் மெரூன் கலரில், அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. சாப்பிட்டாச்சா நீங்கள்? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய், வணக்கம் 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 தங்கம், வணக்கம். எங்கள் தட்டா அப்படின்னா?
இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, நான் சாப்பிட்டேன். Okay, thank you. இந்த பிங்க்கு நல்லா இருக்கா? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க madam. Thank you sir, thank you sir. என் அன்பு தங்கச்சிமா, அழகு தேவதை, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா தங்கச்சிமா? அண்ணா சாப்பிட்டேங்கண்ணா. நீங்களும் சாப்பிட்டீங்களாண்ணா? என்னண்ணா சாப்பிட்டீங்க? மேடம் உங்கள் ஆப்பிள் தருவீங்களா? எனக்கு வேணும், சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்து 1 கிலோ ஆப்பிள் வந்து 200 ரூவா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போயிட்டு ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடணும்ல, அதனால். ஓகேவா? வேணா ஒன்று அனுப்பி வைக்கிறேன். அட்ரஸ் சொல்லுங்கள், பார்சல் அனுப்பி வைக்கிறேன். அல்லது டபுள் எக்ஸ்எல். என்னது டபுள் எக்ஸ்எல்யா? ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த ட்ரெஸ்ஸு டபுள் எக்ஸ்எல் தான். எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க? ஹாய், நானும் சாப்பிட்டேன் தங்கச்சிமா. நம்ம வீட்டில் தோசை. ஓகே, சாம்பாராண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா, நிறையா சாப்பிடுங்க. ஹாய். காதல். ஓகே. எனக்கு உங்கள் ஓ இது மாதிரிலாம் போடாதீங்க ப்ளீஸ். ஜி எக்ஸ் எக்ஸ் அப்படின்னா ஒரு டபுள் எக்ஸ்எல்ங்க. அண்ணன் ஆப்பிள் வாங்கி. அண்ணா சூப்பர்ண்ணா, கரெக்டாக பதில் நான் சொல்கிறதுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்கண்ணா. ஆமாங்கண்ணா, எனக்கு கமெண்ட்டில் ஒருத்தவங்க ஆப்பிள்னு சொல்லி வேறு மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்கண்ணா. நான் அதான் வாங்கி கொடுத்து நான் வாங்கி வச்சுருக்கேன், அதை வேணால் கொடுத்து விடட்டுமா அப்படின்னு. அவங்களுக்கு நம்ம அப்படி தானே பதிலடி கொடுக்கணும். எந்த ஊர் நீ? நான் வந்து மலேசியா. நீங்கள் இப்படி மிரட்டுற மாதிரி கேட்டிங்கன்னா நான் எப்படி சொல்லுவேன்? ஐயையோ, இப்படியெல்லாமா இருக்கேன் நான், என்னால் முடியலையே. அக்கா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு அக்கா. ஓகே தங்கம், thank you Thangam, love you Thangam.
நான் உன்னை காதலிக்கிறேன். காதலிச்சுக்கிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம்தான். காதலிச்சுக்கிட்டே இருங்க, ஓகேவா? ஆனால் நான் காதலிக்க மாட்டேன். ஓகே. நீங்கள் புதுக்கோட்டை இலுப்பூர். ம் ம் ம். Okay okay, correct, super. அந்த பால் டப்பா வேணாம் எனக்கு. எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்க. நம்ம புதுக்கோட்டை இலுப்பூர். அந்த அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, அந்த ஊர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இரவு சாப்பாடு என்ன தங்கச்சிம்மா? அண்ணா ரசம் சாதம்னா, கேரட் பீன்ஸ் பொரியல். நமக்கு இந்த இட்லி தோசையெல்லாம் வந்து பசி தாங்காது. சாதம் சாப்பிட்ற மாதிரி எனக்கு வரவே வராது. அதனால தாங்கண்ணா. நானும் புதுக்கோட்டை மாவட்டம். அப்படின்னா எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக்கே காணோம், எல்லாம் தூங்கிட்டாங்க போல். நான் ஈரோடு. ஐயோ, அவ்வளோ தூரமா? ஓகே ஓகேங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு முடிஞ்சபட்சம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே. ஆலங்குடியா? நீங்களா? ஆலங்குடி இங்கே பக்கத்தில் தாங்க இருக்குது. புதுக்கோட்டை ஆலங்குடிங்க. உன் முகம் பிரகாசமாக இருக்கிறது. Thank you, ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. ஆமாம், என்னது? ஆமாம், ஓகே ஓகே, ஆலங்குடி சொன்னீங்கல்ல. Okay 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 okay. நான் உன்னை காதலிக்கிறேன். நான் இப்போவும் சொல்கிறேன், காதலிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நான் காதலிக்க மாட்டேன். இதுதான். நீங்கள் காதலிங்க வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங்கச்சிம்மா, அண்ணன் ஒன்று சொல்கிறேன். என்னது கேபியா? கேபியா தங்கச்சிம்மா சொல்லுங்கண்ணா, நான் கேட்குறேன், என்னன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட்டே காணோம். லைவுக்குள்ளே யாருமே வரல போல், எல்லாம் தூங்கிட்டீங்க போல். என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஹாய். எங்கள் தட்டா அப்படின்னா என்னங்க? புரிகிற மாதிரி சொல்லுங்கள். நான் இருக்கேன். சரி, ஓகே. செம்மையா. இதெல்லாம் ஓவராக தெரியல. செம்மையாக கொம்பன் அழகாக இருக்குன்னு போட்டு வச்சுருக்கீங்க. இப்படிலாம் கமெண்ட் பண்ண உங்களுக்கே ஒரு ஓவராக தெரியலையா? தாலி காமி. சாரி, காமிக்க கூடாது. ஓகேவா? தாலியெல்லாம் காமிக்க கூடாது ஃப்ரெண்ட்ஸ். மண்டையில் முடி செம்மையாக அழகாக ஸ்டைலாக இருக்குது. Thank you. நமக்கு எப்போவுமே இந்த பஃப் வச்சு சீவுறது தான் எனக்கு பிடிக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி சீவுவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா இல்லை வேணாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் எதுவுமே கண்டுக்க மாட்டேன். நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம இருக்கோம். ஓகேவா? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் நம்ம செய்யணும். ஆலங்குடி தெரியும். Okay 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 okay. ஏம்மா வணக்கம் சொல்லுங்க அண்ணா. வணக்கம் அண்ணா. பக்கத்து ஊருக்கார அண்ணா சொல்லுங்கண்ணா. அப்பா கதை சொல்லவா? சொல்லுங்க, நான் கேட்குறேன். ஓகேவா? என்ன கதை சொல்ல போறீங்க? உதடு super. Thank you thank you thank you தங்கம்.
அங்கெல்லாம் என்னால் வர முடியாது. ஸோ சாரி. கதை சொல்கிறதுனா நீங்கள் கமெண்ட்லேயே சொல்லுங்கள், நான் கேட்குறேன். செம்ம அழகு. Thank you தங்கம். ஏமா நலமா? அண்ணா நலமா இருக்கேனா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா? தனிமையில் இருக்கேன், யாரும் இல்லை. ஏன், எதனால, எங்கே போயிட்டாங்க எல்லாரும்? ஃபேமிலியில் அம்மா அப்பா அவங்களாம் இல்லையா? சாரியா? எதுக்கு? ஏன்டா இப்படி கமெண்ட் பண்ணுறீங்க? மென்டல் பை மாதிரி லூசு பயல்களே. அதில் இந்த 1-2 பேர் தான் மென்டல் பை மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. கடுப்பாகுது எனக்கு. பெண் ஒருத்தி பெண் ஒருத்தி படைத்து விட்டால் அந்த சாங்குக்கு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அது நல்லா இருக்குதான் என்னன்னு சொல்லிட்டு நான் சும்மா ஒரு போஸ்ட் தான் கொடுத்தேன், டான்ஸ்லாம் ஆடலைங்க, ஸ்டெப்பு கூட போடலை. ஓகேவா? கமெண்ட்டையும் காணோம், ஃபாலோவர்ஸையும் காணோம், எல்லாம் எங்கே போனீங்க? இன்றைக்கி என்ன கிழமை? வியாழக்கிழமை தானே ஆகுது, யாரையுமே காணோம். நான் எப்போ போடுற டயத்துக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் போட்ட கமெண்ட் படிக்கவே இல்லை தங்கச்சி. அண்ணா நீங்கள் போட்ட கமெண்ட்டு நான் படிச்சுட்டேன்னா, நீங்கள் என்ன போட்டீங்க? நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னீங்க. சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேப்பியான்னு கேட்டீங்க, கேட்குறேன்னு சொன்னேன். நீங்கள் சொல்லுங்கண்ணா என்னென்னு. நான் படிச்சுட்டேண்ணா. நீங்கள் எந்த ஊர் அக்கா? நம்ம வந்து புதுக்கோட்டை இலுப்பூர் தங்கம். இந்த நைட் சூப்பர், thank you. நல்லா இருக்கா அந்த நைட்டு? அப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது செல்லக்குட்டி. நான் கோவம்லாம் படலைங்க. கமெண்ட் தப்பு தப்பாக போட்டால் எனக்கு கோவம் தாங்க வருது. ஒரு மாதிரி போடுறாங்க அந்த கமெண்ட், நீங்களே போய் பாருங்கள். எல்லாத்துக்குமே கோவம் தாங்க வரும். ஏன் இப்படி போடுறாங்க? நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. அசிங்கமாக பேசினா அந்த கமெண்ட் போடலாம், ஓகேவா? நான் பார்த்துட்டேன். Okay okay okay. ஏமா லைக் பண்ணிட்டேன். ஓகே அண்ணா. கேமரா கீழே உள்ளது அப்படின்னா நல்லா தானே இருக்கு.
அப்போ எங்களுக்கெல்லாம் வீடியோ அனுப்பி வச்சு மாட்டிங்களா? அனுப்பிவிட மாட்டிங்களா? என்னங்க இப்படி வீச்சுன்னெலாம் போட்டு வச்சுருக்கீங்க? அனுப்பி விச்சு அப்படின்னு போட்டு வச்சுருக்கீங்க. அனுப்பி விட மாட்டியான்னு கேட்குறீங்களா? என்ன வீடியோ நீங்கள் பாருங்கள், நம்ம யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். ஓகேவா? ஓகே. பார்த்ததும் கீழே விழுந்துட்டீங்களா? யாரை பார்த்துட்டு? என்னைய பார்த்துட்டா? அடி ஏங்க காமெடி பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் என்ன பண்ணேன் என்னைய பார்த்துட்டு கீழே விழுகிறீங்க? கண்களிலே முத்தம் பார்த்தேன், கன்னத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை மற்றும் தொலைவில் உள்ள அந்த சாங் மட்டும் எனக்கு வர மாட்டேங்குது. ஆனால் நல்லா இருந்துச்சு. சூப்பர் உடை, thank you. வணக்கம் வணக்கம் தங்கம், வணக்கம் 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 வணக்கம். செம்ம ஒரு ஷால் போடலாம்ல. அவ்வளோவாலாம் வந்து இந்நேரத்தில் இருக்குங்கண்ணா. நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம மனசு தான் காரணம். நல்ல விதமாக கமெண்ட் பண்ணால் நல்ல விதமாக பேசலாம். சொல்லுங்கள். நான் இப்போ தான் போயிட்டு வந்தேன். இன்னைக்கு சந்தைங்கண்ணா நம்ம ஊரில், அதனால ஒரே வேர்க்குது பயங்கரமாக. அதுதான் தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க அவனுங்க எப்போவுமே. இப்போ நம்ம ஒழுங்காக உட்காந்தாலே பண்ணிக்கிட்டு தானே இருக்கானுங்க. நம்ம ஏன் அதை நோட் பண்ணணும்? இது மாதிரி நல்ல கமெண்ட்டை படிச்சுட்டு போயிடலாம். உங்களை பார்த்து என்னது பார்த்துட மாடியில் இருந்து இறங்கி கீழே விழுந்தேன். ஐயோயோ, என்னங்க இது திடீர்னு என் மேலே பழிய தூக்கி போடுறீங்க? நான் என்னங்க பண்ணேன் உங்களை? என்னைய பார்த்துட்டு எதுக்குங்க மாடியிலேருந்து கீழே விழுந்தீங்க? இறங்குறேன்னு வேற கீழே விழுந்திருக்கீங்க. இப்போ அடியெல்லாம் படலையில? தயவுசெய்து கவனமாக இருங்க. என்னை பார்த்து ஏங்க கீழே விழுகிறீங்க? நான் என்னங்க அவ்வளோ பேய் மாதிரி இருக்கேனா? வணக்கம் அம்மா, வணக்கம் வணக்கம். ஷால் போட வேண்டாம்.